ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 5th லெசன்ல இருந்து 5 மார்க் இது காம்ப்ளெக்ஸோட magnetic nature, geometry, hybridization எல்லாம் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்க காம்ப்ளெக்ஸ் அணைவு சேர்மம் NiCN42-. First இதுல சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் யாரு? Ni, nickel. இதோட ஆக்சிடேஷன் நிலை என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ பார்த்தோம்னா புக்ல ஸ்ட்ரைட்டா நிக்கல் 2+ன்னு போட்டிருப்பாங்க. அது எப்படி வந்துச்சுன்னு பாத்திரலாம். ஸோ நம்ம நிக்கலுக்கு தான் பார்க்க போறோம். ஸோ எக்ஸ் பிளஸ், இது என்ன லிகாண்ட்? எதிர் ஈனி, அதாவது நெகட்டிவ் லிகாண்டு. ஸோ அப்போ இது எத்தனை அணுக்கள் இருக்கு? 4 அணுக்கள் இருக்கு. ஸோ 4 × -1, மேல சார்ஜ் இருக்கு, அதை ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் எடுத்துக்கணும். அப்போ -2. ஓகேவா? அப்போ இது எப்படி வரும்? X -4 equal to -2. அப்போ -2 + 4 என்ன வந்துடும்? +2 ஸ்டேட் வந்துருமா? அப்போ நிக்கல் என்ன நிலையில இருக்கு? +2 ஸ்டேட்ல இருக்கு. ஓகேவா? மைய உலோக அணு +2 அப்படிங்கிற ஆக்சிடேஷன் நிலையில இருக்கு. ஸோ அப்போ இதோட வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு நம்மளுக்கு ஆக்சுவலா என்ன வரும்? இது நிக்கலுக்கு 28 அணு எண். அப்போ 3d8 4s2ன்னு வரும். பட் இங்க என்ன இருக்கு? 2+. நார்மலா நிக்கலுக்கு +2, அதாவது நிக்கலுக்கு 3d8 4s2 plus. இங்க எப்படி இருக்கு? நிக்கல் +2ன்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணிடணும்? அந்த 2 4sல இருக்கக்கூடிய எலக்ட்ரானை காலி பண்ணி விட்டுறோமா? 2 எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணிடணுமா? அப்போ என்ன வரும்? 3d8 4s0 அப்படிங்கிறதா இதோட வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு. ஓகேவா? இப்ப central metal atom and its outer electronic configuration. அப்போ 3Dனா எத்தனை பாக்ஸ் போடணும்? டி ஆர்பிட்டால்னா மொத்தம் எத்தனை பாக்ஸ்? 5 பாக்ஸா? 1 2 3 4 5. அடுத்து 4s இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு 3Dல எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? இது 3d ஆர்பிட்டாலுக்கானது, இது 4sக்கானது. 3Dல எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? 8 electrons. So 1 2 3 4 5 6 7 8. Hund's rule படி நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். ஹூண்டு விதிப்படி ஃபர்ஸ்ட் தனித்தனியா எலக்ட்ரான் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் பேர் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ அடுத்து பார்த்தோம்னா நேச்சர் ஆஃப் லிகாண்ட், ஈனியோட தன்மை என்ன அப்படின்ட்டு பார்க்கணும். ஓகேவா? ஈனி வந்து எப்படிப்பட்டது? அதாவது CN அப்படிங்கிறது என்ன மாதிரி லிகாண்டு? Strong ligand. லிகாண்டோட நேச்சர் என்னது? CN அப்படிங்கிறது ஸ்ட்ராங் லிகாண்டு, அதாவது வலிமை மிகு ஈனி. சோ வலிமை மிகு ஈனினா இது என்ன பண்ணும்? கண்டிப்பா 3D ஆர்பிட்டால இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸை பேர் பண்ணி விட்டுரும். சோ தனியா இருக்காது, எலக்ட்ரான்ஸ் எல்லாமே எப்படி ஆயிரும்? ஜோடியா மாறிடும். வலிமை மிகு ஈனியா இருந்தா. வலிமை குறைந்ததா இருந்தா அது அப்படியே இருக்கும். ஓகேவா? சோ அப்போ இப்ப பார்த்தோம்னா இதுல வந்துட்டு என்ன ஆயிருது? எலக்ட்ரான்ஸ் வந்து வலிமை மிகு ஈனியா இருக்கிறதுனால எல்லாம் பேர் ஆயிருது. ஸோ அப்போ நம்மளுக்கு எலக்ட்ரான் எப்படி இருக்கும்? 3Dல 1 2 3 4 5 6 7 8ன்னு போட்டோமா? ஸோ இந்த தனியா இருக்க எலக்ட்ரானும் இதுல வந்துட்டு ஜோடியா மாறிடும். இப்படிதான் இருக்கும். ஈனியோட நேச்சரை பார்த்துட்டு இப்படி மாறிடுது. ஓகேவா? Next hybridised orbital of the metal இந்த காம்ப்ளெக்ஸ் அணைவில் உள்ள மைய உலோக அயனியின் இனக்கலப்பு அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம். இப்ப நம்மகிட்ட எத்தனை அணைவு இது வருது? அதாவது ஈனி எத்தனை வருது? 4 ஈனி வருது. அப்ப நம்மகிட்ட எத்தனை இடம் கொடுக்கணும்? 4 பேர் வந்து இருக்கிறதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும். ஸோ 3Dல ஒண்ணு இருக்கு. அப்ப எப்படி வந்து ஜாயிண்ட் ஆகும்னு பாருங்க. 3D, அடுத்து 4s, next யார் வருவாங்க? 4p. இப்போ என்கிட்ட ஆல்ரெடி எத்தனை எலக்ட்ரான்ஸ் இங்க இருக்கு? 8 எலக்ட்ரான்ஸ் ஆல்ரெடி இங்க இருக்கு. 8 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. இப்போ எனக்கு நான் எத்தனை பேர் வந்து ஜாயிண்ட் ஆகுறதுக்கு இடம் கொடுக்கணும்? 4 பேர். ஏன்னா 4 CN தானே இருக்கு. ஸோ 4 CN வந்து ஜாயிண்ட் ஆகணும். ஸோ அப்போ இங்கே நான் ஈனியோடதெல்லாம் இதுல மென்ஷன் பண்றேன். ஸோ 1 2 3 4. ஸோ 4 இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ 4 ஸ்பேஸ் வந்து இது பிடிச்சிக்கிச்சு. ஸோ அப்போ அதை தான் நம்ம இதோட இனக்கலப்புன்னு சொல்லணும். அப்போ டில ஒருத்தர் இருக்காரு, எஸ் பில 2. ஸோ இதுதான் இதோட இனக்கலப்பு. ஓகேவா? இந்த காம்ப்ளெக்ஸோட இனக்கலப்பு என்னது? DsP2. DsP2னா என்ன ஜியாமெட்ரி? ஸ்கொயர் பிளேனார், அதாவது தல சதுரம், தல சதுர வடிவம். ஓகேவா? magnetic nature. இப்ப எல்லா எலக்ட்ரான்ஸும் எப்படிதான் இருக்கு? பேரா தான் இருக்கு, ஜோடி ஜோடியா தான் இருக்கு. அப்ப இது என்ன நேச்சர்? டயா காந்ததன்மை, டயா மேக்னெட்டிக். ஓகேவா? மேக்னெட்டிக் மொமெண்ட், அதாவது காந்த திருப்புத்திறன் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னது? Root of n into n plus 2. ஓகேவா? Nu equal to root of n into n plus 2. இப்போ எனக்கு இதுல என்னங்கிறது என்னது? அன்பேர்ட் எலக்ட்ரான்ஸ் சொல்லணுமா? ஸோ இதுல ஏதாவது அன்பேர்ட் எலக்ட்ரான்ஸ் இருக்கா? இல்ல. அப்போ என்னோட வேல்யூ 0. அப்போ நியூ ஈக்குவல் டு என்ன வந்துடும்? 0. மேக்னெட்டிக் மொமெண்ட் வேல்யூ என்னது? 0. ஓகேவா? ஸோ இப்படி ஒரு காம்ப்ளெக்ஸ் கொடுத்து அதோட என்னது ஜியாமெட்ரி, magnetic nature இதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லி கேட்டாங்கன்னா இப்படிதான் எழுதணும். ஓகேவா? சைட்ல கண்டிப்பா இந்த ஹெட்டிங்ஸ் எல்லாமே போட்டு அடுத்து ரைட் சைட்ல இதெல்லாமே மென்ஷன் பண்ணி ஃபைனலா அதை முடிக்கணும். ஓகேவா? இது 5 மார்க்ல கேட்பாங்க. இம்பார்ட்டன்ட் ஆனதை நல்லா பாத்துக்கோங்க. Thank you students.